வணக்கம் நண்பர்களே, நாம அந்த பதிவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, திருடு போன செல்போன் எங்குள்ளது என்று எப்படி கண்டுபிடிப்பது. ஸோ அதைத்தான் நம்ம அந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனல் புதுசுனா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மிஸ் ஆன செல்ஃபோனை கண்டுபிடிக்கிறத நம்ம அந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கூகுள் பிளே ஸ்டோரில் கூகுள் ஃபைண்ட் my device என்கிற செயலியை பதிவிறக்கம் செய்து மின்னஞ்சல் தகவல்களை கொடுத்து உங்களது செல்போன் எங்கே உள்ளது என்பதை கண்டுபிடிக்கலாம். கூகுள் பிளே ஸ்டோர்லேருந்து கூகுள் ஃபைண்ட் my device அப்படிங்கிற ஆப்பை டவுன்லோட் பண்ணி மெயில் ஐடி கொடுத்தாச்சு அப்படின்னா அது மூலமாக உங்களோட மிஸ் ஆன மொபைல் ஃபோன் எங்கே இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கலாம். அல்லது மத்திய அரசின் தொலைத்தொடர்புத்துறை சார்பில் செல்போன் திருட்டை கண்டுபிடிக்க www.ceir.gov.in என்ற இணையதளத்திற்கு சென்று திருடு போன செல்போன் குறித்த தகவல், நேரம், தேதி, செல்போன் மாடல், திருடு போன இடம், IMEI எண், காவல்துறை புகார் எண், FIR கொடுத்த அந்த நம்பர், இதெல்லாம் கொடுத்தாச்சு அப்படின்னா அந்த செல்போனை கண்டுபிடிச்சு தருவாங்க. மாறாக உங்களது செல்போன் திருடு போனவுடன் ஆஃப் செய்யப்பட்டால் மீண்டும் அதனை ஆன் செய்து வேறு சிம் கார்டு போட்டு பயன்படுத்தும் வரை கண்டுபிடிக்க முடியாது. ஸோ உங்கள் மொபைல் ஃபோன் சுவிட்ச் ஆஃப்ல இருக்குன்னா அதை கண்டுபிடிக்க முடியாது. எப்போ அதை ஆன் பண்ணுறாங்களோ அப்போ தான் அதை கண்டுபிடிக்க முடியும். ஸோ இது ஒரு முக்கியமான வீடியோ. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் நாம இதை மாதிரி ஒரு பயனுள்ள வீடியோஸில்.